எல்லோருக்கும் வணக்கம். அடிப்படை ஆங்கிலம் அனைவருக்கும் ஆங்கிலம் பகுதி நான்கில் ஒருமை பன்மை பற்றி பார்க்க போகிறோம். இப்ப தமிழில் ஒன்பது பொருள்கள் இருக்கின்றன. நான், அவன், அவள், அது, நீ, நீங்கள், நாம், அவர்கள், அவைகள், இவைகள், இப்படி ஒன்பது பொருள்கள் இருக்கின்றன. அந்த முதல் ஐந்து பொருள்களை நாம் ஒருமை அல்லது சிங்குலர் என்று ஆங்கிலத்தில் சொல்வோம். அதே போல நீங்கள், நாம், நாங்கள், அவர்கள், இவர்கள், அவைகள் இவற்றை பன்மை அல்லது ப்ளூரல் என்று சொல்லுவோம். இப்ப ஏற்கனவே பார்த்திருக்கோம், ஆங்கிலத்தில் மொத்த ஒன்பது குரூப்புகளை மொத்த ஒன்பது பொருள்களை மூன்று குரூப்புகளாக பிரிப்பாங்க. ஐ முதல் group, he, she, it second group, you, we, they. So நீங்க இந்த மூன்று குரூப்புகளை வந்து கனவுலையும் எழுப்பி கேட்டால் கூட சொல்லணும். இப்போ ஒருமை அப்படின்னாக்கா ஒன்றுக்கு ஒரே ஒரு பொருள், பன்மை என்பது ஒன்றுக்கு மேற்பட்ட பொருள். இப்ப தமிழில் ஒருமை வார்த்தையுடன் கல் சேரும். அந்த கல் இல்லை, இது எழுத்துக்கள். ஓகே, ஸோ ஆசிரியர்கள், மாணவிகள், பேனாக்கள், புத்தகங்கள், நாற்காலிகள், இப்படி எல்லாமே ஒருமை கூட கல் சேரும். ஆங்கிலத்தில் வெவ்வேறு எழுத்துக்கள் சேரும். அது ஒரு சிறு குழப்பம் இருக்கிறது. இப்ப இட் என்பது ஒருமை, அது அருகில் இருந்தால் அதை திஸ் என்றும் சொல்லலாம். அதுவே தூரத்தில் இருந்தால் அதை தட் என்று சொல்வோம். அதுபோல தே என்பது பன்மை, அருகில் இருப்பது இருக்கும்போது அவற்றை தீஸ் என்று சொல்லலாம், தூரத்தில் இருந்தால் தோஸ் என்று சொல்லலாம். இப்ப நீ, நீங்கள் அப்படிங்கிறது யார் யாருக்கெல்லாம் இது பொருந்தும்? யார் வேணாலும் இருக்கலாம், ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், உறவுகள் அத்தை, மாமா, தாத்தா, பாட்டி, அல்லது பொதுவாக யார் வேணாலும் இருக்கலாம், இந்தியர்கள், ஜப்பானியர்கள், தொழிலாளி, இப்படி. அதே வந்து நீங்கள் என்பது அதனுடைய பன்மையாகிறது. அடுத்து நாம் என்பது நாம் அனைவரும் இந்தியர்கள், நாம் தமிழர்கள், நாம் குடும்பத்தினர், உறவு உறவினர்கள், அல்லது பொதுவாக நாம் அல்லது அவர்கள் மாணவர்கள், ஆசிரியர்கள், ஆசிரியைகள், இப்படி சொல்லலாம். அதே போல these, those என்பது ஆங்கிலத்தில் பெரும்பாலும் அக்ரிணையை குறிக்கும். ஸோ பேனாக்கள், புத்தகங்கள், நாற்காலிகள், குதிரைகள், விலங்குகள், இப்படி சொல்லலாம். இப்ப தமிழில் ஒருமை சொல்லுடன் கல் என்று முடியும் பன்மையில். அதே வந்து ஆங்கிலத்துல வெவ்வேறு விதமாக முடியும். இப்ப பெரும்பாலும் ஆங்கில சொற்கள் பன்மை முடிவில் எஸ் சேரும்.
இப்போ பாருங்க, கேட் என்பது cats, boy boys, chair chairs. So ஒருமையுடன் ஒரு எஸ் சேர்த்துரும், சேர்ந்து வரும். இது பெரும்பாலும் இருக்கும். ஆனால் சில எக்ஸப்ஷன்ஸ், விதிவிலக்குகள் உண்டு. அது என்னன்னாக்கா O S X Z C H S H இந்த மாதிரி எழுத்துக்களில் ஒருமை முடிவடைந்தால் இஎஸ் என்ற இரண்டு எழுத்துக்கள் சேரும். இங்க பாருங்க, மேங்கோ, அது கூட E S, mangoes, bus buses, box boxes, quiz quizzes, pitch pitches, wish wishes இப்படி முடிவடைகின்றன. அதுபோல ஒருமை வார்த்தை ஐஎஃப்இ என்ற எழுத்துக்களில் முடிவடைந்தால் பன்மையில் வந்து எப்படி என்ன ஆகும்னாக்கா ஐஎஃப்இ மறைந்து ஐவிஇஎஸ் என்று மாறும். இங்க பாருங்க, நைஃப் அப்படிங்கிறத அந்த ஐஎஃப்இ மறைந்துடுது, நைவ்ஸ் ஐவிஇஎஸ் சேர்த்துக்கிறாங்க. Life lives, wife wives. அதே போல எஃப் எழுத்துக்களில் முடிந்தால் எஃப் மறைந்து விஎஸ் சேரும். Half halves, leaf leaves, thief thieves. Okay, அடுத்து ஒய் எழுத்துக்களில் முடிந்தால் ஒய் மறைந்து ஐஇஎஸ் வரும். Lady ladies, spy spies, baby babies, city cities. அடுத்து ஒருமைக்கும் பன்மைக்கும் ஒரே வார்த்தை தான் உண்டு. Sheep, deer, series, furniture, information, staff, public, fish, advice, knowledge, baggage, gymnastics, news இப்படி எல்லாத்துக்குமே ஒருமைக்கும் பன்மைக்கும் ஒரே வார்த்தை தான் இருக்கு. அடுத்து மேத்ஸ், பிசிக்ஸ், எக்கனாமிக்ஸ் இவற்றிற்கும் ஒருமை பன்மைக்கு ஒரே வார்த்தை. ஆனா கெமிஸ்ட்ரி என்பதற்கு பன்மை கெமிஸ்ட்ரிஸ்னு வரும். அடுத்து வரையறற்ற ஒருமை பன்மை மேன் என்பதை உமன் என்று சொல்லுவாங்க. மேன் சாரி மேன் என்பதை மென் என்றும் உமன் என்பதை உமன் விமன் என்றும் சொல்லுவாங்க. Child children, tooth teeth, foot feet, person people, datum data. நிறைய பேர் ஐடி செக்டர்ல வேலை பண்றவங்க டேட்டாஸ்ன்னு சொல்லுவாங்க. இல்ல, டேட்டா என்பதே பன்மையை தான் குறிக்கும். அதனால அதை வந்து நீங்க பேசும்போது கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க.
ஸோ இப்போ இந்த எக்ஸசைஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஏற்கனவே இதை நான் சொல்லியிருக்கிறது தான். பட் இதில் வந்து எந்த இது வரும் பாருங்க. அவன் வருமா, அவள் வருமா, அது வருமா? இப்படி இந்த எக்ஸசைஸை நீங்கள் பண்ணி பாருங்க. ஸோ இன்று நாம் கற்றுக்கொண்டது ஒன்பது பொருள்கள், ஒருமை பன்மை வார்த்தைகள் எப்படி மாறுபடும் என்பது. ஸோ இத்துடன் இந்த வகுப்பு முடிவடைகிறது. நன்றி, வணக்கம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you.